கந்தர் அனுபூதியில் 49வது பாடல். தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கிசை வைப்பதுவோ, மின்னும் கதிர்வேல்விகி தான் நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சோழ் சுடரே. தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கிசை வைப்பதுவோ, மின்னும் கதிர்வேல்விகி தான் நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சோழ் சுடரே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: ஒளி வீசுகின்ற கதிர் வேலாயுதத்தை உடையவனே, வெளவேறு வடிவங்களை எடுக்கும் திறமையை பெற்றவனே, உன்னை தியானிக்கும் அடியவரது துன்பத்தை போக்கும் கருணை நிரம்பிய பேரொளியே, கருவிக்கரணங்களிலிருந்து சுழன்று தனிமையான இனிமையில் நிலைத்து நின்ற பேரின்பத்தை மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படி இனி மற்றவர்களுக்கு விளக்கிச் சொல்ல இயலுமோ? இயலாது. முருகா. திருச்சிற்றம்பலம்.